அப்போ அந்தந்த பகுதிகளில் விசேஷமா அந்த பங்குனி உத்திரம்னா அவ முருகனுடைய ஆலயத்துல திருமணங்கள் நடக்கிறதுனா அன்னைக்கு அங்கே போய் அவ தரிசனம் செய்யலாம்.
ம்.
இந்த ஆலயங்கள்ல இந்த திருமண வைபவங்கள்னு பார்த்தோம்னால் ரொம்ப உற்சாகமா இருக்கும்.
ம்.
ஒரு பக்கம் திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண பிரார்த்தனை செய்து கொண்டு வருபவர்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் என்னன்னா அந்த நிகழ்வுகள் அந்த ஆச்சாரியன் அவ வந்து அந்த செயல்பாடுகள் செய்யும் பொழுது எப்ப எப்படி நமக்கு லௌகீகமா செய்கிறார்களோ இப்போ நமக்கு அந்த இதெல்லாம் அது மாதிரி அந்த அக்னி காரியங்கள் எல்லாம் செய்து அப்ப நமக்கு ஒரு உற்சாகம்.
ம். ம். ம்.
நம்ம எப்படி ஒரு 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 சினிமான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டிவியில ஒன்று பார்க்கிங் ஒரு விஷயம் பார்க்கும் பொழுது என்ன விஷயம் படி அங்க நடக்கிறது, என்ன விஷயங்கள் அங்க நடைபெறுகிறதோ நமக்குள்ள ஒரு தாக்கம் ஏற்படுத்தும்.
ம்.
ஒரு அங்க சண்டை காட்சின்னு நமக்கு என்ன இருக்கும், இந்த கை இப்படி போகும்.
ஒரு வருது. ம்.
ஒரு காமெடி இருக்கு, காமெடி பார்க்கும்பொழுது சிரிக்கிறோம்.
ஆமா.
அங்கே அங்கே வேற ஒரு இடத்துல நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வு நம்ம மனதுல ஒரு மாற்றம் ஏற்படுத்துதா இல்லையா?
ம். ம். ம்.
அது போன்று அங்க ஒரு திருமண உற்சவம். ஓ, இங்க இந்த ஆச்சாரியன் அவரே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சுவாமி ஆயிடுவார், ஒருத்தர் அம்பாள் ஆயிடுவா அப்படின்னு இருக்கும்பொழுது இவர் வந்து இப்படி வந்து ஒரு மாலை சாத்துறது, இந்த பக்கம் அந்த கையில பாத்தீங்கன்னா ஒரு தர்ப்பம் மாதிரி வச்சிருப்பா அந்த சுவாமி சாட்சியா சுவாமிக்கு, அதை கொண்டு போய் இங்க சாத்துவா, இவா இங்க கொண்டு போய் சாத்துறா.
ம். ம்.
பார்க்க பார்க்க நமக்கு என்ன ஆகுது, வாக் அர்த்தம், பரமாத்மா ஜீவாத்மா ஐக்கியம், வார்த்தைகளும் அர்த்தமும் ஒன்றாக இருப்பது போல் ஒரு கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்படுவதற்கும் அது முக்கியமான நாளாக இருக்கு.
ம். ம்.
panguni uthiram வந்து திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கொடுக்கக்கூடியது.
ம். ம்.
திருமணமானவர்கள் அவர்களுக்கு அந்த குடும்பத்தாருடன் ஒற்றுமை வளர்க்கக்கூடிய நாளாகவும் அந்த ஒரு ஒரு மங்களமான ஒரு நாளாக panguni uthiram விளங்குகிறது.
ம். ம். ம்.